அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி பதினேழு மற்றும் நூற்றி பதினெட்டாம் பாடலை கவனிப்போம். ஏற்றமாம் சித்தரச பாதி தன்னை இடும்பாக காணாமல் தூசித்தார்கள். கூற்றமாம் உரவுரவமான அருகில் வீழ்வார். கொடும்பசியால் வறுமையாய் திகைத்து நிற்பார். நாற்றமாம் நரகமொடு சுவர்க்கம்தானும் நன்மையாய் இவை இரண்டும் சொல்ல கேளு. மாற்றமாம் மலத்தில் நின்ற கிருமியைப் போல் மகத்தாகச் ஜனித்தது போல் நரகம்தானே. தான் என்ற கோபம் வரும் முறைமையாலே தாக்கான ஜனனம் பற்பளவுமாகும். தேன் என்ற ஜனனமாய் ஜெனித்த பாவம் திகைப்பான கோபமது கொடிய பாவம். தேனென்ற ஜனனமாய் ஜெனித்தல் பாவம் திகைப்பான கோபமது கொடிய பாவம். மானென்ற சுவர்க்கத்தில் வழிதான் ஏது மகத்தான மானிடராய் செனித்து பானென்ற முன்செய் பலாபலத்தில் பராபரத்தோடு ஒன்றில் சொர்க்கம்தானே. போகர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் கோபமே கூடாது என்று சொல்கிறார். கோபம்தான் ஜனன மரணத்திற்கு காரணமும் என்று சொல்கிறார். அதனால் வாசியோகம் செய்து கோபத்தை தவிர்த்து ஞான வழியில் செல்ல ஒவ்வொருவரும் முயற்சி செய்யுங்கள். பொதுவாகவே வாசியோகம் செய்யும்போது ஐம்பொருங்கள் ஐ ஐம்பொறிகளும் அடங்கும். அடங்கும்போது கோபமும் தானாக அடங்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.